சர்க்கரை நோய் அதிகமாக இருக்குது. ஸோ bloodsugar level increase ஆகுதுன்னா என்ன மாதிரியான உணவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணணும்? இந்த மாதிரி நம்ம ஆம்புடேட் பண்ணுறதுக்கான காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு சுகர் லெவல் அதிகமாகுது. சுகர் லெவல் அதிகமாக இருக்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இதை எப்படிங்க நம்ம சரி செய்யலாம்? சித்த மருத்துவத்தில் இதை ஃபாலோ என்னென்ன வழிமுறைகள் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரலாம்? ஸோ தினம்தோறும் இந்த புண்களுக்கான சிகிச்சை முறை காலை இரவு ரெண்டு வேளையும் நம்ம வந்து சரியான ஒரு சிகிச்சை முறையை எடுத்துட்டோம். சுகர் லெவல் கண்ட்ரோல் ஆகும்பொழுது புண்களும் சரியாகும். ஸோ ஆரம்பத்துலேயே நம்ம வந்து சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதில் பேசிக்காக நம்ம என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. சர்க்கரை நோய் அதிகமாக இருக்குது. ஸோ bloodsugar level increase ஆகுதுன்னா என்ன மாதிரியான உணவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணணும்? ஒரு சிலருக்கு சுகர் லெவல் கண்ட்ரோல் ஆகாமல் இருக்குன்னா கால்களில் புண்கள் ஏற்படும். டயபெட்டிக் ஃபுட் அல்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கால்களில் ஏற்படக்கூடிய சின்ன பாதிப்பு கூட நமக்கு புண்களாக மாறி சர்க்கரை நோயை நமக்கு குணப்படுத்தாமல் ரொம்ப நாளாக அது வந்து பாதிப்பை உள்ளாக்கும். சிலருக்கு வந்து நிறைய பேஷண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க, மேம் இத்தனை வருஷமாக சுகர் இருந்தது, ஸோ நான் வந்து ஆம்புடேட் பண்ணியிருக்கேன், காலில் இருக்கக்கூடிய 2 விரல்களை எடுத்திருக்கோம். ஸோ கால்களோட எல்லா விரல்களும் எடுத்து ஒரு சைடில் மட்டும் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்திருப்பாங்க. கால் பாதமே வந்து பார்த்தோம்னா பாதி அளவுக்கு குறைந்த மாதிரி சர்ஜரி பண்ணி ரிமூவ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஆம்புடேட் பண்ணுறதுக்கான காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு சுகர் லெவல் அதிகமாகுது. சுகர் லெவல் அதிகமாக இருக்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ நமக்கு ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகரிக்கிறது ஒரு பாயிண்ட். அதிகரிக்கும் பொழுது என்ன செய்யுதுன்னா நமக்கு உடலில் இருக்கக்கூடிய நரம்புகளை அது பாதிக்குது. ஸோ கால்களில் ஃபஸ்ட்டே சுகர் லெவல் அதிகமாக இருக்கக்கூடியவங்க ஒரு நம்னஸ் தெரியுது. ஸோ நம்னஸ்னால் கால் பாதங்களில் மறுத்து போகிற மாதிரி ஒரு உணர்வு. ஸோ கால்களில் வந்து எந்த விதமான சென்சேஷனுமே இல்லைங்க. சின்னதாக ஒரு கொசுக்கடி மாதிரி இருந்துச்சு, அது வந்து அரிப்பு ஏற்பட்டு ஒரு புண்ணு மாதிரி ஆகி அது அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி இவ்வளோ பெரிய பிரச்சனையை உண்டாக்கிடுச்சுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நார்மலாக நமக்கு உடலில் ஒரு புண், ஒரு ஊண்டு இருக்குன்னா சிவந்த நிறத்தில் இருக்கும், ரத்த ஓட்டம் அந்த புண்களில் இருக்கும். கால்களில் இருக்கக்கூடிய டயபெட்டிக் ஃபுட் பார்த்தோம்னா நல்லா குழி விழுந்த மாதிரி இருக்கும். ஒரு ஸ்பூன் வச்சு அப்படியே நம்ம எடுத்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி குழி விழுந்த மாதிரி லைட்டாக ஒரு எல்லோயிஷ் கலரில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ரத்த ஓட்டம் இல்லாததுனால நமக்கு அந்த பார்டரில் நல்லா பார்த்தோம்னா தெரியும். ஸோ ஒரு மாதிரி க்ரீம் கலரில் ரத்த ஓட்டம் இல்லாத மாதிரி இளம் மஞ்சள் நிறத்தில் நமக்கு ரவுண்டாக இருக்கும். புண்கள்லையுமே அங்கங்கே நமக்கு வந்து மஞ்சள் நிற திட்டுக்கள் மாதிரி தெரிய ஆரம்பிக்கும். சில நேரங்களில் ஒரு மாதிரி ஃபவுல் ஸ்மெல் வர்றது, ஸோ தாங்க முடியாத ஒரு துர்நாற்றம் அந்த புண்கள்லேருந்து வர்றது, நீர் வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் ரத்த ஓட்டம் இல்லை அப்படின்றது மட்டும் ரொம்ப ரொம்ப தெளிவாக நமக்கு தெரியும். ஆனால் சுகர் இருக்குன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ காலில் நமக்கு வந்து ரத்த ஓட்டம் குறையும் பொழுது கவனமாக இருக்கணும். சின்னதாக ஒரு புண்ணு ஏற்பட்டாலும் நமக்கு பாதிப்பை பெரிதாக்கிவிடும். ஸோ ஒரு சிலருக்கு இதனால் வந்து பார்த்தோம்னா கால்களையே இழந்த ஒரு நிலையும் நிறைய பேருக்கு இருக்குது. அப்போது ஆரம்பத்திலே நம்ம இதை எப்படி ஃபாலோ பண்ணோம்னா சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ சுகர் லெவல் ஒரு சிலரோட கான்செப்ட் என்னென்னா, சுகர் அதிகமாகிடுச்சா உடனே ஏதாவது ஒரு டேப்லெட்டு போட்டு நான் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன், ஓகே இன்றைக்கி இந்த ஸ்வீட் சாப்பிட்டுக்கிறேன், இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் நான் சாப்பிட்டுட்டு ஒரு அரை சுகர் மாத்திரை வந்து ஒரு பாதி சுகர் மாத்திரை எக்ஸ்ட்ரா போட்டுக்கிட்டால் அது வந்து கண்ட்ரோல் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து சுகர் லெவலில் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு டேப்லெட் எடுக்கிறோம். ஆனால் அது உடலில் தாக்கத்தையும் ஏற்படுத்துது. ஸோ நரம்புகள் பாதிப்பு இருக்கும்பொழுது கால்களில் ஆறாத குழி விரணங்கள் நமக்கு ஏற்படுது. இதை எப்படிங்க நம்ம சரி செய்யலாம்? சித்த மருத்துவத்தில் இதை ஃபாலோ என்னென்ன வழிமுறைகள் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரலாம்? ஸோ தினம்தோறும் இந்த புண்களுக்கான சிகிச்சை முறை காலை இரவு ரெண்டு வேளையும் நம்ம வந்து சரியான ஒரு சிகிச்சை முறையை எடுத்துகிட்டு வரணும். ஸோ இதுக்கு பேசிக்காக வந்து பார்த்தோம்னா நல்லா கிளென்ஸ் பண்ணிட்டு படிகார நீர் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது. ஸோ அதை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து மேக விரண களிம்பு அப்படின்ற ஒரு மெடிசன் இருக்குது, மத்தன் தைலம் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது. ஸோ இந்த தைல வகைகளோ இந்த ஆயின்மெண்ட், அதாவது மேக விரண களிம்பு, இதை வந்து நம்ம எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ தொடர்ந்து இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும். இதனோட முக்கியமாக நம்ம செய்ய வேண்டிய விஷயம், ஸோ உடனடியாக bloodsugar லெவலை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும். bloodsugar லெவலை நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வரும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த குழி விரணங்கள் நமக்கு நார்மலாக வர ஆரம்பிக்கும். ஸோ சுகர் லெவல் கண்ட்ரோல் ஆகும்பொழுது புண்களும் சரியாகும். ஸோ ஆரம்பத்துலேயே நம்ம வந்து சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதில் பேசிக்காக நம்ம என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா உணவு முறை. ஸோ நான் ஆரம்பத்துலேயே நமக்கு வந்து சுகர் லெவலை 200 கிராஸ் பண்ணும்போதே ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அப்போது ஈஸியாக நம்ம வந்து உணவு முறையில் கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு யங் அடல்ட்ஸ் நிறைய பேர் இல்லைங்க எனக்கு ஸ்டடீஸ் போயிட்டுருக்கு, ஏஜ் வந்து 25 26 தான் ஆகுது, எனக்கு வந்து சுகர் இருக்குங்க அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர். அப்போது நம்ம உணவு முறைகளை நம்ம எதை சாப்பிட்றோம், எதை தவற விடுறோம் அப்படின்றத பார்க்கணும். ஸோ தவற விடக்கூடிய விஷயங்கள் என்னென்னா ஃபைபர் கண்டென்ட், நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகள், அதனோடு சேர்த்து நம்ம வந்து கால்சியம், புரோட்டீன், மெக்னீசியம் இருக்கக்கூடிய உணவுகளை செலக்டடாக நம்ம கரெக்டாக சாப்பிடணும். வெஜிடபிள்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ வெஜிடபிள்ஸ் அதாவது காய்கறிகளோட கீரை வகைகள் அதிகமாக நம்ம பயன்படுத்தும் போது சர்க்கரை நோய் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். சுகர் பேஷண்ட்ஸ் என்ன பண்ணோம்னா இந்த மாதிரி கிழங்கு வகைகள் நிறைய சாப்பிட்றது, வாதம் தொடர்பான உணவுகளை நிறைய எடுத்துக்கிறது, இதையுமே வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். போதுமான அளவுக்கு உறக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 7 மணி நேரமாவது உறக்கம் அவசியம். ஸோ உறக்கம் இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் சுகர் லெவல் நமக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அதுவும் கால்களில் இந்த மாதிரி டயபெட்டிக் ஃபுட், டயபெட்டிக் அல்சர் இருக்குன்னா ரொம்ப கவனமாக இருந்து உடனடியான சிகிச்சை முறைகளை எடுத்துடணும். ஸோ ஃபஸ்ட்டே நமக்கு வந்து ஸ்டார்டிங்கில் சுகர் லெவல் வந்து ஒரு 250லாம் இருக்குன்னா இம்மிடியட்டாக நம்ம டோட்டலாக லைஃப் ஸ்டைலை மாற்றணும். ஒரு மாதமோ 2 மாதமோ நம்மளுடைய உணவு முறையும் நம்மளுடைய லைஃப் ஸ்டைலையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நமக்கு சுகர் லெவல் நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன், இது வரைக்கும் நான் எந்த மெடிசனும் எடுக்கல மேம், டயட்லேயும் சரி, அதுக்கப்புறம் பேசிக் சித்தா மெடிசன்ஸ் தாங்க எடுத்தேன். இதை எடுத்துட்டு நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணி சுகர் லெவல் நல்லாவே கண்ட்ரோலில் இருக்குது. எத்தனை வருஷமாங்க இப்படி இருக்குது? 5-6 வருஷமாக எனக்கு சுகர் வந்ததுலேருந்து நான் இப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வரேன். எனக்கு வந்து சுகர்னால எந்த ப்ராப்ளமுமே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி நம்ம பேசிக்காக ஃபாலோ பண்ணக்கூடிய சித்த மருந்துகள் ரொம்ப எளிமையாக சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணணும். சுகர் லெவல் வந்து ஒரு 200 இருக்குங்க. இப்போவே நான் வந்து சித்தா மெடிசன்ஸ் நேச்சுரலாக இந்த மூலிகைகளை என்னென்ன பயன்படுத்தலாம், நிறைய மூலிகைகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. நாவல் கொட்டை கற்பம் ரொம்ப சிறந்த ஒரு மருந்து. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மிளகரணை சூரணம். ஸோ மிளகரணை சூரணம் நரம்புகளை வலிமைப்படுத்தக்கூடியது, நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய சுகர் லெவலையும் இது குறைக்கக்கூடியது. ஸோ நாவல் கோட்டை கற்பம் தினம்தோறும் காலையில் உணவு எடுப்பதற்கு முன் இதை வந்து தண்ணீரில் கலந்து குடிச்சிடணும். ஸோ இது வந்து பவுடர் ஃபார்மில் இருக்கும். ஸோ தண்ணீரில் கலந்து நம்ம குடிச்சிக்கிட்டே வரணும். தினந்தோறும் இதை குடிச்சிட்டு மாதம் ஒரு முறை நம்ம வந்து சுகர் லெவல் டெஸ்ட் பண்ணும்போதும் நல்ல முன்னேற்றம் தெரியும். மிளகரணை கற்பமும் ஒரு நாளைக்கு 2 வேளை பயன்படுத்தலாம். ஸோ காலை இரவு 2 வேளையும் நம்ம வெந்நீரில் கலந்து குடிச்சிட்டே வரும்போது சுகர் லெவல் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு சர்க்கரை நோய் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.